அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்துமுக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மேலும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் ஒன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் முன்மாதிரியாக இருந்தவர்தான் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறைஷி குலத்தில் வம்சாவளியிலிருந்து வந்தவர்கள். இவர்கள் யசீதின் காலகட்டத்தில் அவர்கள் ஆட்சியின் போது ஹிஜ்ரி 61ஆம் ஆண்டு மதினா மாநகரில் பிறந்து அங்கே வளர்ந்தார்கள். இவர்கள் பிறப்பின் சம்பவம் கூற வேண்டும் சொன்னால், உமர் அலில்லா அவர்கள் ஆட்சி காலத்தில் உமர் அலில்லா அவர்கள் இரவு நேரத்தில் வீதிக்கு செல்வது வழக்கம். அதே போன்று வீதிக்கு செல்லும் பொழுது ஒரு நாள் குடிசையில் ஒரு பால் எடுக்கப்படக்கூடிய ஒரு குடிசையிலிருந்து ஒரு பேச்சு சவுண்டு கேட்கிறது. அதை அவர்கள் ஊர்ந்து கவனிக்கும் பொழுது அதில் ஒரு தாயும் மகளும் பேசிக்கொண்ட சத்தம் கேட்கிறது. அதில் தாய் மகளை பார்த்து, நீ பாலில் தண்ணீர் கலப்பாயா என்று கேட்டார்கள். அதற்கு மகள், நான் தண்ணீர் கலக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு அவர்கள், ஏன் தண்ணீர் கலக்க மாட்டாய் என்று கேட்க போது அவர்கள், நான் உமர் இல்லா அவர்கள் தண்ணீர் கலக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அதனால் தண்ணீர் கலக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அதை அவர்கள் தாய் திரும்பவும், நீ உமர் இல்லா அவர்கள் பார்க்காத நேரத்தில் தண்ணீர் கலக்க வேண்டியதுதானே என்று சொல்லும்பொழுது அதற்கு அவர் மகள், இல்லை, உமர் இல்லா பார்க்கலன்னா என்ன, அல்லாஹ் தஆலா நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். அதை கேட்டு உமர் அலில்லா அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். பிறகு அவர்கள் மகனான ஆசிம் அலில்லா அவர்களை மணமுடித்து வைத்தார்கள் அந்த பெண்ணிற்கு. பிறகு அவர் இருவருக்கும் பிறந்தவர்கள் லைலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவர்களுக்கும் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் தாயாக இருந்தார்கள். எப்படி என்றால், லைலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியும் மணமுடித்து வைத்த பிறகு இந்த குழந்தை பிறந்தது. அவர்கள் தான் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவர்கள் அதிகமான நபித்தோழர்களிடம் வந்து நெருங்கி பழகியிருக்கிறார்கள், கல்வி கற்றிருக்கிறார்கள். குறிப்பாக சொன்னால் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அவர்கள் போன்றவர்களும் கல்வி கற்றிருக்கிறார்கள். இவர் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் நெருக்கமாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்கள் 5 வக்து தொழுகையிலும் அனஸ் ரலியல்லாஹு அவர்களுடன் இருப்பார்கள். ஒரு நாள் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அழைத்து, நீ தொழ வைக்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தொழ வைத்தாங்க. பின்னால் இருந்து சகோதரர்கள் நபி தோழர்கள் அனைவரும் நின்று தொழுதார்கள். ஒருமுறை சாலிஹ் பின் கைசான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சென்று கல்வி பயின்றார்கள். அப்பொழுது உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொழுகைக்கு தாமதமாக வந்தார்கள். அதை பார்த்த சாலிஹ் பின் கைசான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களை அழைத்து ஏன் தாமதமாக என்று கேட்டபொழுது அவர்கள் தலை வார்வதற்கு லேட்டாகிவிட்டது என்று சொன்னார்கள். அதை கோபத்துடன் பார்த்த சாலிஹ் பின் கைசான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களை அழைத்து, நீ மொட்டை அடித்து கொண்டு வந்தால்தான் உன்னிடம் நான் உனக்கு கல்வி கற்றுக் கொண்டு தருவேன் என்று சொன்னார்கள். அதை அறிந்த அவர்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்கள் மொட்டை அடித்துட்டு வந்தார்கள். இந்த காலகட்டத்தில் நம்ம ஒன்னா கட்டி போடவே நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படுவோம், ஏன்னா ஒன்னா கட்டி போட சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவர்கள் மொட்டை அடித்து கொண்டு கல்வி கற்றார்கள். அவர்கள் 26 வயசு இருக்கும் பொழுது மதினா மாநகரத்தில் வந்து கவர்னராக இருந்தார்கள். அவர்களுக்கு அதிகமான பொறுப்புகள் வழங்கப்பட்டது. பிறகு அவர்கள் ஹிஜ்ரி 101ஆம் அன்று இந்த உலகத்திலிருந்து உயிர் நீத்தார்கள். எனவே வரக்கூடிய காலகட்டத்தில் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்ற ஆன்மீகத்திலும் அரசியலிலும் சிறந்து விளங்க நம்முடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.